அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளி கல்லூரிகளில் படிக்கும் மாணவ மாணவிகள் சென்ற ஆண்டு வழங்கப்பட்ட இலவச பயண அட்டையை பயன்படுத்தி அரசு பேருந்துகளில் பள்ளிகளுக்கு சென்று வரலாம் என மாநகர போக்குவரத்து கழகம் அறிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் கோடை விடுமுறை முடிந்து வரும் பத்தாம் தேதி பள்ளிகள், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள், அரசு பல் தொழில்நுட்ப கல்லூரிகள், அரசு தொழிற்பயிற்சி நிலையம் உள்ளிட்டவை திறக்கப்பட உள்ளன. இந்நிலையில் அரசு மாநகர போக்குவரத்து கழகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பள்ளி கல்வித்துறையுடன் இணைந்து மாணவ மாணவிகளுக்கு இம்மாத இறுதிக்குள் கட்டணமில்லா பயண அட்டை வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதுவரை கடந்த கல்வியாண்டில் வழங்கப்பட்ட பயண அட்டையை பயன்படுத்திக் கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஒருவேளை பயண அட்டை இல்லாதவர்கள் பள்ளி சீருடையில் பயணிக்கலாம் என்றும், பள்ளிகளில் வழங்கப்பட்ட புகைப்படத்துடன் கூடிய அடையாள அட்டையை நடத்துனரிடம் காண்பித்து தத்தம் இருப்பிடத்திலிருந்து தாம் பயிலும் பள்ளி வரையில் சென்று வரலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, அரசு பல் தொழில்நுட்ப கல்லூரி, அரசு தொழிற்பயிற்சி நிலைய மாணவ மாணவியர்களும் கடந்த கல்வியாண்டில் வழங்கப்பட்ட கட்டணமில்லா பேருந்து பயண அட்டை அல்லது தங்களது கல்வி நிறுவனத்தால் வழங்கப்பட்ட அடையாள அட்டையை நடத்துனரிடம் காண்பித்து கட்டணமின்றி பயணிக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உரிய பேருந்து நிறுத்தத்தில் பேருந்துகளை நிறுத்தி மாணவ மாணவியர்களை பாதுகாப்பாக ஏற்றி இறக்கி செல்ல அனைத்து நடத்துனர்களுக்கும் ஓட்டுநர்களுக்கும் தக்க அறிவுரை வழங்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது.